இன்றைக்கி ஒரு கதை. ஒரு அடர்ந்த காடு இருக்குது, பக்கத்தில் ஒரு மலை. அந்த மலை அடிவாரத்தில் ஒரு விவசாயி ரொம்ப நாளாக விவசாயம் செஞ்சுட்டு வர்றாரு. ஏர் ஓட்டுறதுக்கு டிராக்டர் இல்லாத காலம், அதனால் ரெண்டு காளை மாட்டை வச்சு உழவு ஓட்டிக்கிட்டு இருக்கார். ஒரு நாள் பகல் நேரத்தில் சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு போகணும் இல்லையா, அப்படி போகும்போது தன்னோட மாடை வழக்கம் போல் வயல்லே விட்டுட்டு போகிறாரு. அந்த காட்டில் ஒரு புலி ஒன்று ரொம்ப நாளாக வாழ்ந்துட்டுருக்கு. இதில் யார் ஹீரோன்னு இப்போ நான் சொல்ல மாட்டேன், கதை கடைசியில் தான் உங்களுக்கே தெரியும், சரிங்களா? அந்த புலி ரொம்ப நாளாக விவசாயியும் காளை மாட்டு ரெண்டுத்தையும் கவனிச்சுக்கிட்டே இருக்குது. அந்த புலிக்கு அந்த மாட்டை பற்றி குழப்பமாக சில சந்தேகம் இருந்துச்சு. என்னடா இது, இவ்வளோ கூர்மையாக ரெண்டு கொம்பு, உயரம் வேறு பயங்கரமாக இருக்குது, விவசாயியோட பெருசாக இருக்குது, ரொம்ப பலசாலியாக இருக்குது, இருந்தாலும் இந்த சின்ன விவசாயிக்கிட்ட ஏன் பயந்து பயந்து அவங்ககிட்ட அவன் இரு இழுக்கிற இழுப்புக்கெல்லாம் இது எப்படி போகுது அப்படின்னு ஒரே சந்தேகம். சந்தேகம் வந்துச்சுன்னா அப்புறம் கேட்கலன்னா மண்டை அடிச்சிடும்ல. புலி காளைக்கிட்ட வந்துச்சு. புலியை பார்த்தாலும் காளைக்கு உதறல், நீ சோலி முடிஞ்சு அப்படின்னு நினச்சிது. ஆனால் புலி, பயப்படாத, நான் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன், என் கேள்விக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொன்னால் போதும் அப்படின்னு சொல்லிச்சு. மாடுக்கு கொஞ்சம் சந்தேகம்தான், இருந்தாலும் சரின்னு சொல்லிச்சு. புலி காளைக்கிட்ட கேட்டுச்சு, நீ ஏன் அந்த சாதாரண மனுஷனுக்கு இவ்வளோ பயப்படுற அப்படின்னு கேட்டுச்சு. உருவத்தில் வேறு பெருசாக பலசாலியாக இருக்கிற, இருந்தாலும் நீ அவன் கட்டுப்பாட்டில் இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தேகமாகவும் இருக்குது, எனக்கே ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த காளை மாடு தலையாட்டிக்கிட்டே, என் எஜமான் நிறைய விவேகம், அதாவது சாமர்த்தியம் இருக்குது அவங்ககிட்ட. அந்த விவசாய அந்த விவேகம் வந்து என்கிட்ட இல்லாதனால தான் நான் அவனுக்காக சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சு. இதை கேட்ட புலிக்கு ரொம்ப குழப்பமாக இருந்துச்சு. விவேகமா அப்படின்னு என்ன, அது எப்படி இருக்கும்? பார்க்குறதுக்கு என்ன மான் மாதிரி இருக்குமா, இல்லை முயல் மாதிரி இருக்குமா, இல்லை யானை மாதிரி தான் இருக்குமா அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருந்துச்சு. நான் இது வரைக்கும் அப்படி ஒன்று பார்த்ததே இல்லையே, கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு புலிக்கு ஒரே சந்தேகம். அப்போ கரெக்டாக அந்த விவசாயி வர சாப்பிட்டுட்டு திரும்பி வந்துட்டுருக்காரு. அதை காளை மாடு பார்த்துட்டு, அதோ என் விவசாயி வரா இருப்பார், என்னோடய எஜமானர், அவர்கிட்ட உன் சந்தேகத்தை கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லிச்சு. இப்போ புலி விவசாயியை பார்த்து நடந்து வந்துச்சு. இப்போ விவசாயிக்கு எப்படி இருந்திருக்கும் பாருங்க, ஓடுனா நம்ம கதை முடிஞ்சுது, புரிஞ்சு போச்சு அப்படியே நின்றுட்டார். புலி வந்து பேச்சுவார்த்தை தொடங்குது. எனக்கு ஒரு சந்தேகம், அதான் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு உன் காலைக்கிட்ட வந்தேன். அது ஏதோ உங்கள்கிட்ட விவேகம்னு ஏதோ ஒன்று இருக்காம, அதை வச்சு தான் நீ அதை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிச்சு. அந்த விவேக அந்த விவேகத்தை, அந்த சாமர்த்தியத்தை நானும் கொஞ்சம் பார்க்கணும், எனக்கும் கொஞ்சம் காட்டுறியா அப்படின்னு சொல்லிச்சு.
அப்போ தான் அந்த விவசாயிக்கு தன் விவேகத்தை புலிகிட்ட காட்டுறதுக்கு முடிவு பண்ணி பதில் சொல்ல ஆரம்பித்தார். விவேகத்தை உங்கள்கிட்ட காட்டுறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் என் கவலையெல்லாம் நான் விவேகத்தை எடுத்து வர்றதுக்கு நான் வீட்டுக்கு போவேனா, போன உடனே நீ என் காளை மாட்டை அடித்து சாப்பிட்டேன்னா என்ன பண்ணுறது? எனக்கு இருக்கிறதே வேறு ரெண்டே ரெண்டு மாடு தான், அதை வச்சு தான் நானே கஷ்டப்பட்டு உழ ஓட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு அந்த புலி, அட பயப்படாதையா, நீ திரும்பி வர்ற வரைக்கும் உன் காளை மாட்டை நான் எதுவும் செய்ய மாட்டேன், இது சத்தியம் அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கு விவசாயி, நீ என்ன தான் சத்தியம் பண்ணாலும் உன்னை நம்புறதுக்கு எனக்கு நம்பிக்கை இல்லை, ஆனால் நீ ஒத்துழைச்சினா நான் உன்னையும் ஒன்று பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிச்சு. சரி என்ன பண்ணணும் அப்படின்னு புலி கேட்டுச்சு. இதோ தெரியுது பார்த்தியா, அந்த மரத்தில் நான் உன்னை கட்டி போட்டுட்டு நான் வீட்டுக்கு போய் விவேகத்தை எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொன்னார். விவேகத்தை பார்க்குற ஆசையில் புலியும் என்ன பண்ணுச்சு, சரி ஓகே ஒத்துக்குச்சு, சரி என்னை கட்டி போட்டுக்கோ அப்படின்ட்டு. விவசாயி என்ன பண்ணார், நல்ல ஒரு பெரிய இரும்பு சங்கிலி எடுத்து வந்தார். புலி கழுத்தில் கட்டினார், மரத்துலையும் கட்டிட்டார். இப்போ காளை புலிகிட்ட சொல்லிச்சு, இப்படி தான் நானும் இந்த விவசாயிக்கிட்ட மாட்டிக்கிட்டேன், இப்போ நீ மாட்டிக்கிட்டியே அப்படின்ட்டு. புலிக்கு மறுபடியும் ஒரே குழப்பம். ஏ விவசாயி, நீ வீட்டுக்கு போய் விவேகத்தை எடுத்துகிட்டு வர்றேன்னு சொன்னேன், இப்போ என்னடான்னா என்னை கட்டி போட்டு நீங்கள் நிற்கிறியே அப்படின்னு விவசாயியை பார்த்து புலி கேட்டுச்சு. அப்போ விவசாயி திருப்பி புலியை பார்த்து ஒரு சிரிப்பு சிரித்தார். அந்த சிரிப்பு என்னோடய மனைவி என்னை பார்த்து சிரிக்கிற சிரிப்பு. இந்த சாமர்த்தியத்தை வச்சு தான் இந்த மனைவிகள் எல்லா கணவன்களையும் அவங்க கட்டுப்பாட்டிலே வச்சுருக்காங்க. இந்த கதையை கல்யாணம் ஆகாத என் ஆஃபீஸில் வேலை பார்க்குற என் நண்பருக்கு சொன்னேன். ஏன் சொன்னேன் தெரியுமா? அவர் என்கிட்ட கேட்டார், உங்கள் ஒய்ஃப் ரொம்ப பாவமாக அப்பாவியாக தெரியுறாங்க, நீங்கள் ஏன் அவங்களுக்கு இவ்வளோ பயப்படுறீங்க, அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கீங்க அப்படின்னு கேட்டார். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த கதையில் யார் ஹீரோ யார் என்ன அப்படின்னு எல்லாமே தெரிஞ்சிச்சா? உங்கள் வீட்டில் எப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். கதை பிடிச்சிருந்தா இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.